சர்வங்களைப் படைத்து சர்வேஸ்வரராக விளங்கும் எம்பெருமான் பக்தர்கள் அளிக்கும் பொருள்களால் மகிழ்ச்சி அடையக்கூடியவர் என்று முனிவர்கள் கூறினார்கள். இறைவன் சிவபெருமான் அனைத்து இன்பத் துன்பங்களையும் கடந்தவர் ஆவார். அவர் எல்லாம் கொண்டாலும் எதிலும் பற்று இல்லாதவர் என அந்த வயோதிக முனிவர் கூறினார். அவர் கூறி முடித்ததும் அதில் அடங்கியுள்ள தத்துவங்கள் யாவும் அறிந்து கொண்டார் பார்வதி தேவி. ஏனெனில் தவம் புரிய வந்தும் நாம் இன்றளவும் எளிமையான உடைகள் இல்லாமல் இளவரசி போன்ற உடையுடன் இந்த வனத்தில் இருப்பது தவறே என உணர்ந்தார். இனி மேற்கொண்டு மனதில் நினைத்த வினையானது முழுமை பெறும் வகையில் இதுபோல அலங்கார உடைகளையோ ஆடைகளையோ அணியமாட்டேன் என்று கூறினார். இதுநாள் வரை நான் செய்து வந்த பிழையை உணர்த்தியமைக்கு மிக்க நன்றி என கூறிய தேவிதான் அணிந்திருந்த ஆபரணங்களை கலைந்து அதை சிவலிங்கத்தின் முன்னிலையில் வைத்து தான் இழைத்த பிழையை மன்னித்தருள வேண்டும் என தன்னுடைய மனத்திற்குள் கூறி தான் வாழ்ந்து வந்த குடிலுக்கு செல்ல முற்பட்டார். அவர் குடிலுக்கு செல்ல முற்படுகையில் மற்றொரு முனிவர் தங்களின் உடைமையான சிவலிங்கத்தை தாங்கள் எடுத்து செல்லலாம் என கூறி சிவலிங்கத்தை எடுத்து கையில் கொடுத்தார். தங்களின் எண்ணம் இனிதே நன்முறையில் சித்தமாகும் என வாழ்த்து கூறி அனுப்பினார். தேவர்களுடன் இருந்த அசுர வீரன் பல தேவர்களின் உரையாடல்களை உன்னிப்பாக கவனித்தார். இருப்பினும் எவ்விதமான தகவல்களும் கிடைக்கப் பெறாமல் இருந்தார். இறுதியில் அங்கு இருந்த தேவர்களில் ஒருவர், நாம் சிவபெருமானின் திருமணத்தை காண முடியாதவர்களானோம் என கூறி வருந்தி நின்றார். அதை அங்கிருந்து கேட்ட தேவ உருவத்தில் இருந்த அசுரனுக்கு தான் வேண்டி வந்த தகவல்கள் கிடைக்கப் பெற்றவனாக தன் மன்னனை காண விரைந்தான். தேவியும் முனிவர் கொடுத்த சிவலிங்கத்தை பெற்றுக்கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்று சென்றார். பின் அங்கு இருந்த முனிவர்கள் யாவரும் தன் சுய உருவத்தை பெற்றார்கள். அதில் வயோதிக முனிவராக இருந்தவர் எம்பெருமானான சிவபெருமான் ஆவார். மற்றவர்கள் யாவரும் நாரதரும் ததிசி முனிவர் மற்றும் நந்திதேவர் ஆவார்கள். குடிலுக்கு வந்த பார்வதி தேவி தனது அலங்கார உடையமைப்பை கலைத்து எளிமையான காவி நிறம் கொண்ட உடையை அணிந்து எம்பெருமானான சிவபெருமானை நினைத்து பாடல்கள் பாடி தியானம் மேற்கொள்ளத் தொடங்கினார். தேவ உருவத்தில் இருந்த அசுரன் தன் வேந்தனான தாரகாசுரனைக் கண்டு தேவர்கள் இதுவரை கொண்டுள்ள அமைதிக்கான காரணத்தை, அதாவது தேவர்கள் சிவபெருமானும் பார்வதி தேவியின் இணைவையும் எதிர்பார்த்து காத்துள்ளனர் என்று கூறினார்.
இச்செய்தியைக் கேட்ட தாரகாசுரன் தேவி பார்வதியை கொல்ல வேண்டும் என எண்ணினான். இருப்பினும் நான் சுக்கிராச்சாரியாருக்கு வாக்களித்துள்ளேன், என்ன செய்வேன் என்று சிந்தனையில் ஆழ்ந்தான். சிவபெருமான் தாட்சாயினி தேவியின் இணைப்பை பிரித்தவாறு இவர்களின் இணைப்பையும் நாம் பிரிக்க வேண்டும். அதனால் தகுந்த முறையில் திட்டமிட்டு இமவானின் மகளாகிய பார்வதி தேவியை மட்டும் தனியே அழிக்க வேண்டும் என எண்ணினார். பின் தன்னுடைய ஒற்றர்கள் மூலம் பார்வதி தேவி பற்றிய தகவல்கள் யாவும் அறிந்து வர தாரகாசுரன் ஆணையிட்டான். எம்பெருமானான சிவபெருமான் ஒரு பயணக் களைப்பால் உள்ள முதிய அந்தணர் போன்று உருவம் தரித்து பார்வதி தேவி குடில் அமைத்துள்ள பகுதிக்குச் சென்றார். குடிலின் வெளிப்புறத்தில் இருந்த தோழிகள் வயதான அந்தணரை கண்டனர். அவர்கள் தங்களுக்கு ஏதாவது உதவி வேண்டுமா என்று வினவினார். வெயிலின் உஷ்ணத்தால் தாங்கள் மிகவும் சோர்வாக உள்ளீர்கள். தாங்கள் எங்கள் தேவி இருக்கும் குடிலுக்கு வருகை தந்து சிறிது ஓய்வு எடுத்து பின் தங்களின் பயணங்களைத் தொடரலாம் எனக் கூறி அழைத்துச் சென்றனர். தனது தோழிகள் மூலம் முதிய அந்தணர் வருகை அறிந்த தேவி பார்வதி அவருக்கு தேவையான உணவுகளை எடுத்து தயார் நிலையில் வைத்திருந்தார். எம்பெருமானான முதிய அந்தணர் தேவி பார்வதி இருக்கும் குடிலை அடைந்தார். எம்பெருமானான சிவபெருமானுக்கு பார்வதி தேவி தம் கையால் சமைத்த உணவுகளை பரிமாறினார். பார்வதி தேவிதான் தங்கியிருக்கும் குடிலை அடைந்த பலருக்கு பல முறை உணவுகளை பரிமாறினார். சிறிய குழந்தைகள் முதல் பல முதியவர்கள் இவ்வழியாக செல்லும் போது தேவியின் குடிலிற்கு வந்து உணவு உண்பார்கள். மேலும் தாகம் தணிக்க நீர் அருந்தி செல்வார்கள். இருப்பினும் இந்த முதிய அந்தணருக்கு நான் உணவு பரிமாறும் போது எல்லையில்லா மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உண்டாயிற்று. காரணம் என்னவென்று புரியவில்லையே என எண்ணினார் தேவி. மேலும் தேவியின் கைகளால் உண்ட உணவினால் அவரது பயணக் களைப்பு நீங்கி புத்துணர்ச்சி பெற்றார். அந்த முதிய அந்தணரின் முகத்தில் கண்ட மகிழ்ச்சியை எண்ணி மிகவும் ஆனந்தம் கொண்டார் பார்வதி தேவி. உணவு உண்ட சிவபெருமான் தனது திருவிளையாடலை தொடங்கினார். அந்தணராக வந்த சிவபெருமான் உணவு உண்ட பிறகு பார்வதி தேவிக்கு நன்றி கூறி தன் பயணத்தை தொடரத் தொடங்கினார். ஆனால் பார்வதி தேவி தங்களின் பயணத்தில் தான் குறுக்கிடுவதற்கு என்னை மன்னியுங்கள். தாங்களோ பிரயாணக் களைப்பால் மிகவும் சோர்வாக உள்ளீர்கள். தாங்கள் எங்களுடன் இந்த குடிலில் தங்கி தங்களின் களைப்பு நீங்கிய பின் தங்களின் பயணத்தை தொடரலாமே என்று கூறினார். அந்தணரும் இத்தருணத்திற்காக காத்திருந்தது போல் சிறிது சிந்தித்து பின்பு அங்கு தங்குவதற்கு சம்மதித்தார். அவர் உறங்குவதற்கான ஏற்பாடுகளை தேவி பார்வதி தனது தோழிகள் மூலம் முன்னரே ஏற்பாடு செய்திருந்தார். முக்காலமும் உணர்ந்த முதிய அந்தணர் உருவத்தில் இருக்கும் எம்பெருமானான சிவபெருமானை தேவி பார்வதி முன்பே தயார் நிலையில் இருக்கும் வசதிகள் மிக்க படுக்கையை காட்டி தாங்கள் ஓய்வெடுக்க கூறினார். ஆனால் அந்தணரான எம்பெருமான் தேவி எவ்வளவு கூறியும் அவர் தரைத்தளத்தில் துயில் கொண்டார். அவருடைய பயணக்களைப்பால் கால்களில் மிகுந்த வலி ஏற்பட்டிருக்கும் என எண்ணிய பார்வதி தேவி அவரின் கால்களை வருடியபடி அவருக்கு அருகிலிருந்தார்.
பயணக்களைப்பால் ஏற்பட்டிருக்கும் சோர்வும் சிறிது கால நித்திரையும் நீங்கி எழுந்த அந்தணரைக் கண்ட பார்வதி தேவி அவருக்கு அருந்துவதற்காக தண்ணீர் கொடுத்து அவரை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார். அந்தணரே, தாங்கள் யாரென்று கூறவில்லையே, இந்த முடியாத வயதிலும் தாங்கள் இம்மலையை கடக்க காரணம் என்ன? தங்களை சார்ந்தவர்கள் யாரேனும் உண்டா என வினவினார் பார்வதி தேவி. அந்தணர் உருவத்தில் இருந்த எம்பெருமான் தனக்கென்று யாருமில்லை. நான் ஒரு ஏழை அந்தணராவேன். வயது முதிர்ச்சி அடைந்தாலும் இந்த பசியானது விட்டப்பாடு இல்லை. என்னை யார் அமர வைத்து வேண்டிய உணவுகளை அளித்து பார்த்து கொள்வார்கள்? அதனால்தான் நான் ஊர் ஊராக சென்று கொண்டிருக்கிறேன் என்றார். இவ்வூரின் வழியாக வரும்போது தங்களின் தோழி மூலமாக இக்குடிலை அடைந்தோம். இனி மேற்கொண்டு தாங்கள் உணர்ந்ததே என்று தனது வாழ்க்கை பற்றிய விவரங்களை முதியவர் தேவியிடம் கூறினார். முதியவர் வடிவத்தில் இருந்த எம்பெருமான் அந்தணருக்கான காரணங்களை உரைத்த பின்பு தன் உண்மை உருவத்தை காட்டாமல் தேவியிடம்தான் வந்த காரணத்திற்கான கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். அதாவது, தேவி, என்னை பற்றிய தகவல்களை நீ அறிந்தாய் அல்லவா, உன்னை பற்றி கூறும் என்று அந்தணர் கூறினார். மேலும், இந்த வயதில் நீ மேற்கொண்டு வரும் தவத்திற்கும் உனது அகவைக்கும் பொருத்தமன்று. நீர் இறைவனுக்கு செய்யும் பூஜையாலும் எளியவருக்கு வேண்டும் உதவுகளை செய்வதாலும் உன் மீது கொண்ட அக்கறையாலும் நான் கேட்கின்றேன் என்றார். உடலை வருத்திக் கொண்டு கடுமையான தவம் மேற்கொள்ளும் வயது உனக்கில்லை. உன் வயது பெண்கள் அழகான ஆபரணங்கள் மற்றும் ஆடைகள் யாவும் அணிந்து மகிழ்ச்சியுடன் அழகான தோற்றத்துடன் இருக்கின்றனர். ஆனால் நீரோ எவ்விதமான அலங்காரமும் இன்றி எளிமையான உடைகள் அணிந்து கொண்டிருக்கிறாய். இது உன்னுடைய அழகிற்கு ஏற்ற அலங்காரம் அல்ல என்றார். அந்தணராக இருக்கும் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் இனிமையான ஓசைகளை எழுப்ப வேண்டிய கூந்தலோ மலரின்றி இருப்பதும் போன்ற கோலம் யாருக்காக தேவி? உன்னுடைய மனதில் நீர் கொண்டுள்ள எண்ணம்தான் என்ன? அல்லது உன் மனதிற்கு ஏற்ற நாயகனை அடைய இது போன்ற கோலம் கொண்டுள்ளாய் எனில் இதை இக்கணமே நிறுத்திக்கொள். இது உன்னுடைய அழகான உருவத்திற்கு ஏற்றதல்ல என்று கூறினார். மேலும் மலரானது தன்னை வேண்டுபவரை என்றும் தேடிச் செல்வதில்லை. இருப்பினும் மலரை வேண்டுபவர் தானே வந்து அதனை எடுத்துக் கொள்வான். அவன் விரும்பிய மலரில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் அதை அவனிடமே வைத்துக் கொள்வான். நீர் மேற்கொண்ட இந்த கடுமையான தவத்தால் உன்னுடைய தேகம் பொலிவிழந்து காணப்படுகிறது. இதற்கான காரணத்தை சொன்னால் நான் அதைக் கேட்டு மனம் மகிழ்ச்சி கொள்வேன் என்று கூறினார் முதியவரான அந்தணர். அந்தணர் கூறிய யாவற்றையும் கேட்ட பார்வதி தேவி எதையும் உரைக்காமல் அமைதி காத்தார். மேலும் அவர் கொண்ட நாணத்தால் முதியவரிடம் உரைக்க வார்த்தைகள் எதுவும் இன்றி வெட்கத்தால் தலை குனிந்தவாறுதான் தங்கியிருந்த குடிலின் மறைவுக்கு சென்று தன் தோழிகள் மூலம் முதியவரின் கேள்விக்கு தேவையான பதில்களை தெரிவிக்கச் செய்தார்.
பார்வதி தேவியின் தோழியோ அரச குடும்பத்தில் பிறந்து சகல சௌபாக்கியத்துடன் வாழ்ந்த பார்வதி தேவி தாம் மனதில் மயல் எண்ணம் உருவாக காரணமாக இருந்த தன் மனதை கவர்ந்தவரான இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் இருப்பவரான மேலும் கைலாய மலையில் வீற்றிருக்கும் சர்வேஸ்வரரான சிவபெருமானை அடைவதற்காக தேவி கடுந்தவம் புரிகின்றார் என்று தேவியின் தோழிகள் கூறினார்கள். பார்வதி தேவியின் தோழி கூறியதைக் கேட்ட அந்தணர் பார்வதி தேவியை நோக்கி, தேவி, உன் தோழி கூறுவன யாவும் உண்மையா எனக் கேட்டார். தேவியோ, ஆம், என் தோழி உரைத்தது யாதும் உண்மையே எனக் கூறினார். தேவி கூறியதைக் கேட்ட அந்தணரோ, நீ விரும்பிய யாவும் இனிதே நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள் எனக் கூறினார். பின்பு தேவியிடம், நான் என்னுடைய பயணத்தை தொடங்குவது உசிதமாகும். மேற்கொண்டு நான் இங்கு இருக்கும் பட்சத்தில் நம் நட்பு முறிவுபடலாம் எனக் கூறி பயணத்தை தொடர ஆரம்பித்தார். உடனே பார்வதி தேவி, ஏன் தாங்கள் இக்கணமே செல்கின்றீர்கள் எனக் கேட்டார். அதற்கு அந்தணர், சிறிது நேரம் பழகினாலும் உன்னுடைய நற்குணங்களால் நம் இருவருக்கும் இடையே சிநேகிதம் உண்டாயிற்று. இனி நான் அந்த சிநேகிதத்தை சிதைக்க விரும்பவில்லை தேவி என்று கூறினார். ஏன் இவ்விதம் உரைக்கின்றீர் என தேவி கேட்டார். ஏனென்றால் நம்மிடம் பழகிய ஒருவர் சரியானதொரு முடிவு எடுக்காமல் தவறான முடிவுகளால் துன்பப்படப் போகிறார் என்பதை அறிந்தவர் அவரை காப்பாற்ற வேண்டுமல்லவா? உயர்ந்த குலத்தில் பிறந்த நீ குலம் தெரியாத அந்த சிவனை மணப்பதா என்று கூறினார். பொறுமையுடன் கேட்டு வந்த பார்வதி தேவி பொறுமை தாங்காமல், தாங்கள் கண்ட குறைகள் யாவை என்று கோபத்துடனும் அதே சமயம் நிதானமாகவும் கேட்டார். தேவி, நீர் இவ்வளவு கடுமையாக தவம் செய்யும் உன் விருப்பமானது எப்படி உள்ளதெனில், அழகான வாசனை கமலும் மலர்கள் இருக்க காகித மலர்களை தலைக்கு சூடுவது போல் உள்ளது. அழகான வேலைப்பாடுகள் நிறைந்த ரதத்தை விடுத்து எருது வாகனமாகவும், பிரபஞ்சத்திற்கு ஒளி அளிக்கும் சூரியனை விடுத்து இரவில் மினுமினுக்கும் பூச்சிகளை விரும்புவதா? புனித ஆற்றின் நீர் இருக்க குடிக்க மறுத்து கிணற்று நீரை குடிப்பதைப் போன்று விசித்திரமாக உள்ளது உனது விருப்பம் என்று கூறினார். அழகான அரண்மனை போன்ற வீடு வாசல்களை விடுத்து யாவரும் இல்லாத மிருகங்களுடன் கானகத்தில் வாசம் செய்பவருடன் வாழ நீ தவம் செய்கிறாய். இது உன் எதிர்கால வாழ்க்கைக்கு உசிதமானதாக தோன்றவில்லை. ஆடலும் பாடலும் நிறைந்த சபையை புறக்கணித்துவிட்டு அழுகையும் சாம்பலுமாக உள்ள சபையை விரும்புகிறாய். செல்வமுடைய பல செல்வந்தர்களும் ஏன் இந்திரன் முதலான தேவர்கள் அனைவரையும் விடுத்து எதுவுமில்லாத சிவபெருமானை உன் கணவராக எண்ணுகிறாயே, இது உசிதமா? எதையும் அறியா சிறு குழந்தை எடுக்கும் முடிவு போல் உள்ளது உனது விருப்பம். மீன்களைப் போன்ற அழகான கருவிழிகளையும் கலாதியுடைய உடல் அமைப்பும் கொண்ட நீ எங்கே?
பார்ப்பதற்கு நயமெல்லாம் விசித்திரமாக நெற்றியிலோ மூன்றாவது கண் கொண்ட சிவன் எங்கே? வாசனை கமலும் திரவங்களை பூசாமல் சாம்பலை பூசி திரியும் அந்த ஆண்டி பித்தன் எங்கே? அழகான உடைகள் அணிந்த நீ எங்கே? விலங்கின் தோலை உடையாக அணிந்த சிவன் எங்கே? இதமான ஒலியை எழுப்பும் உன் வளையல்கள் எங்கே? பாம்பை அணிகலன் போல் அணிந்துள்ள சிவன் எங்கே? உனக்கு பணிவிடை செய்யும் பணிப்பெண்கள் எங்கே? சிவனிடம் இருக்கும் பூத கணங்கள் எங்கே? இவ்விதம் கூறிக்கொண்ட போகலாம். உடல் தோற்றம் என்ற பொருத்தம் அல்லாத நீங்கள் இருவரும் திருமணம் புரிவதா என்று கூறி புன்னகைக்கத் தொடங்கினார் முதிய அந்தணர். அந்தணர் கூறத் தொடங்கிய பொழுதில் அமைதி காத்த பார்வதி தேவி இறுதியாக சினத்தின் உச்சத்திற்கே சென்றார். அழகான கருவிழியானது எரிமலை குழம்பை போல் சிவக்கத் தொடங்கியது. போதும், நிறுத்துங்கள் அந்தணரே என்று பொறுமை கடந்து கோபத்துடன் கூறினார் பார்வதி தேவி. அந்தணராக வந்த சிவபெருமானிடம், பார்வதி தேவி, தாங்கள் யார் என்று அறியாமல் நான் உங்களை அழைத்து உபசரித்து விட்டேன். நீங்களோ சிவபெருமானைப் பற்றி எதுவும் அறியாதவர், அவருடைய பெருமைகளை உணராதவர். இக்கணம் வரை உங்களை தன்யர் என்று எண்ணியிருந்தேன். ஆனால் இப்போதுதான் புலப்படுகிறது, நீங்கள் தன்யர் அன்று ஆபத்தானவர் என்று தெரிகிறது. அதற்கு அவர், இல்லை பார்வதி தேவி, நான் ஒன்றும் சிவபெருமானுக்கு சத்துரு இல்லை. தேவலோகத்தில் எவ்வளவு தேவர்கள் இருக்கையில் அவர்களை வேண்டித் தவம் செய்யாது எதுவும் இல்லாமல் பித்தனாக இருக்கும் சிவபெருமானை விரும்பி தவம் செய்து உன் வாழ்க்கையில் பொன்னான நாட்களை வீணடிக்கிறாயே என்றுதான் கூறினேன் என்றார். நீர் உரைத்த பித்தனை பற்றி யாதும் அறியாமல் அவர் யார் என்று தெரிந்திருந்தால் நீங்கள் இவ்விதம் உரைத்திருப்பீர்களா? நீர் சொன்ன தேவர்கள் எல்லாம் இவரிடமிருந்து அல்லவா உருவானவர்கள்? வேதங்கள் அனைத்தையும் படைத்தவர். பரமாத்மாவாக விளங்கும் சிவபெருமானுக்குள் அனைத்தும் அடங்கும். சகல சௌபாக்கியத்தையும் படைத்தவராக இருக்கும்போது நினைத்த மாத்திரத்தில் அவருக்கு வேண்டியனையாவும் வந்து சேரும். பித்தன் என்று நீர் உரைத்த சிவபெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாத மரணத்தை வென்ற மிருத்யுஞ்சயர். சர்வலோகங்களுக்கு அதிபதியான எம்பெருமானிடமிருந்து பரபிரம்மா உருவானது. நீர் உரைத்த பொன் பொருள்கள் கொண்ட தேவர்கள் யாவரும் சிவனிடம் அடிப்பணிந்து நடந்து கொள்கின்றனர். சிவபெருமான் யாராலும் தோற்றுவிக்கப்படாத சுயம்பு ஆவார். எளிய மக்களுக்கு எப்போதும் சிவபெருமான் சாதாரணமானவராக காட்சியளிக்கக்கூடியவர். எவர் ஒருவர் தம் மனதால் சிவம் என்ற சுப சொற்களை தங்கள் மனதில் எண்ணுகிறாரோ அவரை காணுகின்ற அந்நியர்களும் தன்யர்கள் ஆவார். நீர் கூறும் சாம்பலை பூசிக்கொண்டு பித்தனாக ஆடும் சிவபெருமான் எல்லா உலகத்திற்கும் ஆரம்பமாகவும் உலகில் உள்ள உயிர்கள் தோன்றவும் அவைகளை காத்து அழிக்கும் முத்தொழிலைப் புரியும் எண்ணிலடங்கா திருவிளையாடல்களுக்கு உரியவராக விளங்கும் அந்த சர்வேஸ்வரனை உன் போன்ற அறிவு குறைந்தவர்கள் எவ்விதம் அறிய இயலும் என்று கூறினார். செவி கொடுத்து கேளும் முதிய அந்தணரே, அஞ்ஞான எண்ணங்களால் நிறைந்த மனதால் பரம்பொருளின் உருவத்தை அறிய இயலுமா? எவன் ஒருவன் சிவபெருமானின் பெருமைகளையும் கருணையும் உணராமல் நித்திகின்றாரோ அவன் பல ஜென்மங்களில் சேர்த்த புண்ணியங்கள் யாவும் எம்பெருமான் பூசும் சாம்பலாகிவிடும். பிரபஞ்சத்திற்கே ஒளியளிக்கக்கூடிய உடலைக் கொண்ட சர்வேஸ்வரரான சிவபெருமானை வசைச் சொற்களால் இழித்து பேசிவிட்டீர்கள். தங்களை அகவையில் உயர்ந்தவர், ஞானத்தால் நிரம்பியவர்கள் என்று எண்ணினேன். ஆனால் நீரோ குறைந்த ஞானத்தைக் கொண்டவராக இருக்கின்றீர்கள். இதை அறியாது நான் உங்களை அழைத்து மதித்து தங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து நானே என்னுடைய புண்ணியத்தை குறைத்துக் கொண்டேன். துஷ்டமுதிய அந்தணரே, உன்னுடைய கண்களுக்கு எம்பெருமானான சிவபெருமான் எவ்விதம் தோன்றினாலும் அவரே என்னுடைய மனதிற்கு பிரியவரும் என் விருப்பத்திற்கும் உரியவராவார். எவ்வேளையிலும் நீர் வந்து கேட்டாலும் என்னுடைய பதில் என்றும் ஒன்றே என்றார் பார்வதி தேவி. இவ்விதம் உரைத்த பின்பு தன் தோழிகளைக் கண்ட பார்வதி தேவி, கெட்ட மனமும் புத்தியும் கொண்ட இந்த அந்தணரை இங்கிருந்து உடனே புறப்படச் சொல். சிவபெருமானை பற்றி தவறாக நினைப்பவன் தானும் பாவத்தை அடைகின்றான். அவர்களின் சொற்களை கேட்பவரும் அவர்களுடைய பாவத்தில் பங்கு கொள்கிறார்கள். எனவே இவர் போகாது இவ்விடத்தில் இருந்து எனக்கு மேலும் சிவநிந்தையே செய்வராயின் நாம் இவ்விடத்தை விட்டு வேறு இடம் செல்வோம் என்று கூறி தான் தங்கியிருந்த குடிலை விட்டு வெளியே செல்ல முற்படுகையில் ஒரு ஆனந்த காட்சியானது அங்கு உருவானது. பார்வதி தேவியும் அவரது தோழியும் குடிலின் வாயிலை அடைவதற்குள் அமர்ந்திருந்த முதிய வயதான அந்தணர் எழுந்து நின்றார். பின்பு முதிய அந்தணர் உருவத்தில் இருந்த எம்பெருமான் தன் சுயரூபமான சிவபெருமான் உருவத்திற்கு மாறினார். தேவி, நான் உதிர்த்த சொல்களுக்கு நான் மட்டுமே காரணமாவேன். என்னால் மேற்கொண்டு இனி யாவரும் இக்குடிலை விட்டு செல்ல வேண்டாம். நானே செல்கிறேன் தேவி என்றார் பரம்பொருளான சிவபெருமான். சிவனை பற்றிய தவறான புரிதல்களையும் எண்ணங்களையும் கொண்ட உன்னை போன்ற மதியிழந்தவர்களை காண்பது என்பது நான் மேற்கொண்ட என்னுடைய விரதத்திற்கு அது கலங்கமாகும். விரைந்து இவ்விடம் விட்டு செல்வீர்களாக என்று பார்வதி தேவி கூறினார். அதற்கு எம்பெருமான் பார்வதி தேவியிடம், நீர் உரைத்த யாவற்றையும் என்னைக் கண்ட பின் உரைக்க நான் விரும்புகிறேன் என்றார். ஆனால் பார்வதி தேவி தாங்களை காண்பது என்பது எனக்கு பிடிக்கவில்லை என்றும் தன்னுடைய கோபத்தை தன் தோழிகளிடம் செய்கையின் மூலம் எடுத்துக் கூறி அவரை இங்கிருந்து புறப்பட செய்யுமாறு கூறினாள். தோழிகளோ அந்தணரே என்று கூறிய வண்ணம் திரும்பியவர்களுக்கு அங்கு அந்தணர் இல்லாமல் எம்பெருமானான சிவபெருமான் அங்கு நிற்பதைக் கண்ட அவர்கள் என்ன செய்வது என்று அறியாமல் ஓம் நமச்சிவாய என்று கூறி அலறினார்கள்.
தோழிகளின் அலறல்களைக் கேட்டு திடுக்கிட்டு திரும்பிய பார்வதி தேவி அந்தணர் இருந்த இடத்தில் தாம் யார் வரவேண்டி யாருடன் உரையாட விரும்பி தவம் செய்தோமோ அந்த பரம்பொருளான சிவபெருமான் அங்கு நிற்பதைக் கண்ட பார்வதி தன் இருகைகள் கூப்பி, என் மனதில் என்றும் நீங்காமல் நிலை கொண்டிருக்கும் தாங்களா என்று கூறி சிவபெருமானை வணங்கி அவரின் திருவடியை காண சென்றார். சிவபெருமானை பார்த்த பார்வதி தேவி தம்முடைய மனதில் எழுந்த எண்ணங்கள் யாவற்றையும் சொல்ல இயலாமல் மனம் தவித்தார். தேவியின் மனதில் கொண்டுள்ள எண்ண ஓட்டங்களை அறிந்த எம்பெருமான், நானே முதி அந்தணராக வந்தோம் என்றார். நான் மேற்கொண்டு நீர் புரியும் தவத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் சோதிக்கவே அந்தணராக வந்து இந்த திருவிளையாடலை அரங்கேற்றினோம் என்று சிவபெருமான் கூறினார். சிவபெருமான் கூறியவற்றை அறிந்த பார்வதி தேவி அந்தணர் உருவத்தில் இருந்த சிவபெருமானை தவறாக நினைத்து அவரை வசைச் சொற்களால் கடிந்தமைக்கு மிகவும் கவலை கொண்டாள். அதை பார்த்த சிவபெருமான் அறியாமல் செய்யும் பிழையை நினைத்து, மனம் வருந்த வேண்டாம் தேவி, நாம் இப்போதே கைலாயம் செல்வோம் என்று கூறினார். இனி ஒரு நாழி கூட உன்னை விட்டு என்னுடன் வீட்டிற்கு வருவாயாக என்று சிவபெருமான் தேவியிடம் உரைத்தார். எம்பெருமான் கூறிய வார்த்தைகளைக் கேட்ட பார்வதி தேவிக்கு அந்த கணத்தில் உயிர்கள் வாழும் இந்த பூவுலகில் அவர் அடைந்த இன்பம் எல்லையற்றது. இது நாள் வரை பல இன்னல்களையும் பலவிதமான கசப்புகளையும் அனுபவித்த தேவிக்கு எம்பெருமான் அருளிய வார்த்தைகளால் யாவும் சூரிய ஒளியால் புத்துணர்ச்சி பெற்று மலரும் சூரியகாந்தி மலரைப் போல ஆனந்தம் கொண்டார் பார்வதி தேவி. அப்போது மாய உலகத்தில் இருந்த பார்வதி தேவியை தனது தொடுகையால் நிகழ்கால உலகிற்கு அழைத்து வந்தார் எம்பெருமான். சிவபெருமானைக் கண்ட பார்வதி தேவி தாம் காண்பதும் கேட்டதும் கனவாக இருத்தல் கூடாது என்று எண்ணிய மாத்திரத்தில் எம்பெருமானே புன்னகைத்தபடி, இது கனவன்றி உண்மையே என்று உரைத்தார். அக்கணத்தில் எம்பெருமானை பார்வதி தேவி அரவணைத்துக் கொண்டார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒன்றிணைந்த அந்த வினாடி அனைத்தும் அறிந்து உணர்ந்த எம்பெருமானும் மானிடப் பிறவியில் பிறந்த பார்வதி தேவியின் உயிரும் ஒன்றாக சங்கமித்தன. இதுநாள் வரை சதியின் பிரிவால் பல இன்னல்களையும் சம்சார வாழ்க்கையையும் வெறுத்திருந்த சிவபெருமானும் சதி தேவியின் அம்சமான பார்வதி தேவியை மனதார ஏற்று அரவணைத்துக் கொண்டார். விண்ணுலகத்தில் பல இன்னல்களுக்கு ஆளான நிலையில் இருந்த தேவர்களும் தம் மனக்கண்ணால் எம்பெருமான் பார்வதி இணைவைக் கண்டு ஆனந்தம் கொண்டனர். திருப்பாற்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள திருமாலும் சத்தியலோகத்தில் தாமரை இதழ்கள் மேல் வாசம் கொண்டுள்ள பிரம்மாவும் இக்காட்சியைக் கண்டு அகம் மகிழ்ந்தனர்.
படைப்பவரான பிரம்மாவோ இனி இந்த பிரபஞ்சம் புத்துயிர் பெற்று புதிய பரிணாமத்தை நோக்கி பயணிக்கப் போகின்றது என தனது துணைவியான சரஸ்வதி தேவியிடம் உரைத்தார். ஆனால் மகாதல லோகத்தில் வாழ்ந்து வந்த தாரகாசுரனுக்கு ஏதோ அதர்மமான நிகழ்வு நிகழ்ந்தாற்போல் எண்ணங்கள் உண்டானது. சிவபெருமானுடன் இருந்த பிணைப்பில் இருந்து மனமில்லாமல் விடுபட்ட பார்வதி தேவியிடம் எம்பெருமான், நாம் வாழும் இருப்பிடம் செல்வோம் வா எனக் கூறினார். சிவபெருமானின் கூற்றுகளைக் கேட்ட தேவி, தேவர்களின் அதிபதியே என் மனதில் என்றும் நீங்காமல் குடியிருக்கும் சிவபெருமானே அடியாளின் எண்ணத்தை கருணை காட்டி நிறைவேற்ற வேண்டுகிறேன் என்றார் தேவி. ஆனால் சிவபெருமானோ பார்வதி தேவியிடம், இனிமேல் நீ என் இல்லாள் ஆவாள். உன்னுடைய எண்ணங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவது என் கடமையாகும். உன் விருப்பங்களை கூறுவாயாக என்று கூறினார் எம்பெருமான். பார்வதி தேவி சிவபெருமானிடம், தாங்கள் என் மீது கொண்டுள்ள அன்பிற்கு நான் எத்தனை காலம் தவம் செய்தேனோ என்று தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். பிரபுவே, இப்போது என்னை என் பெற்றோர் இருக்கும் வீட்டிற்கு செல்ல தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும். பிறகு பிரம்ம ரிஷிகள் மற்றும் சித்த புருஷர்களால் சுபமான ஒரு நன்னாளில் என்னை பெண் கேட்டு வந்து என் பெற்றோர் வாழ்த்துக்களுடன் நடைபெற வேண்டும் என்னுடைய விருப்பம் என்று தேவி எம்பெருமானிடம் வேண்டினார். தேவியின் விருப்பத்தைக் கேட்டதும் எம்பெருமான் தன் மனம் குளிர தேவியை பார்த்து, தேவி, இதுவே உன் விருப்பம் என்றால் எல்லாம் அவ்விதம் நடைபெறட்டும் என்று கூறினார். பின் நீ உன் வீட்டிற்கு செல்வாயாக, நான் விரைவில் நம் திருமணம் பற்றி பேச உன் தந்தையை சந்திக்கின்றேன் என்று கூறினார். பின் தேவியிடம் உன் தவம் இன்றுடன் நிறைவடையட்டும் என்று கூறி அவ்விடத்தை விட்டு மறைந்தார். சிவபெருமான் கூற்றுகளால் பார்வதி தேவி அடைந்த மகிழ்ச்சி எண்ணில் அடங்கா வண்ணம் விவரிக்க இயலாத செயலாக தோன்றியது. பின் குடிலில் இருந்த இசைக் கருவிகளை தோழிகள் வாசிக்க தம் பிறப்பு முதல் இக்கணம் வரை நடந்த தாம் அறிந்த நிகழ்வுகள் யாவற்றையும் இணைத்து தன் தோழிகளுடன் பாடி ஆனந்த கூத்தாடினார். இவருடைய பாடல்களுக்கு இசை சேர்க்க வனத்திலிருந்த பறவைகள் யாவும் பங்கு கொண்டன. மகாதல லோகத்தில் விண்ணுலக தேவர்கள் வாழும் சொர்க்கத்தை கைப்பற்றியும் தம் மனதில் திடீரென நடைபெறக்கூடாத செயல்கள், அதாவது தனது அழிவிற்கான காலம் உண்டாகப் போகிறதோ என்னும் எண்ணம் அதிகரிக்க காரணம் புரியாமல் மிகவும் குழம்பிய நிலையில் தாரகாசுரன் தன் இருக்கையில் இருந்தான். அவ்வேளையில் அசுர ஒற்றர் ஒருவர் வருகை தந்து பூலோகத்தில் நிகழ்ந்துள்ள மாற்றங்களையும் தேவர்கள் கொண்டுள்ள எண்ணங்கள் விரைவில் நிறைவேறப்போகும் என்பதை பற்றியும் கூறினான். அசுர ஒற்றர் ஒருவர் பார்வதியை சிவபெருமான் மணம் முடிப்பதாக வரம் அளித்துள்ளார் என்று தாரகாசுரனிடம் கூறினான். ஒற்றரின் மூலம் தம் மனதில் குடிக்கொண்டுள்ள ஒருவிதமான சஞ்சலத்திற்கான பதில்கள் கிடைக்கப்பெற்று தாரகாசுரன் தெளிவடைந்தான்.
இந்நிலையில் தன்னுடைய வீரர்களால் சிறைப்பிடிக்கப்படாத தேவர்கள் அனைவரும் இத்திருமணத்தில் பங்கேற்க வருவார்கள். அவ்வேளையில் அவர்களை நாம் பிடித்துக் கொள்வோம். பின் பார்வதி தேவியைக் கொல்ல சரியான காலம் பார்த்து அவரை கொன்றுவிட வேண்டும் என எண்ணினான். உடனே தம் அசுரப்படையின் சேனாதிபதியை அழைத்தார். எண்ணிய கணத்தில் அசுரப்படையின் சேனாதிபதியும் அங்கு வந்தார். குடிலில் இருந்த பார்வதி தேவி தம்முடன் வந்த தோழிகளுடன் தன்னுடைய இருப்பிடமான பெற்றோர் வாழும் அரண்மனையை நோக்கி தம் மனதில் பல்வேறு கனவுகளுடன் சென்றார். தன் மகளின் வருகையை அறிந்த இமயவான் மன்னன் அரண்மனை எங்கும் தோரணங்கள் மற்றும் அலங்காரம் செய்து தனது மகளின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தார். பல நாட்கள் கடந்து சென்றன. தம் மகளைக் காணாமல் தம்முடைய அகம் முழுவதும் எழுந்த எண்ணங்களை களைத்தெறிய தன் மகள் இன்று முதல் தன்னோடு இருக்கப் போகிறாள் என்று மனம் நெகிழ்ந்தார். தேவியின் வருகையை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருந்தனர். பார்வதி தேவியும் அவர்களுடன் சென்ற தோழிகளும் அரண்மனைக்கு வருகை தர மலர்களால் அவர்களை வரவேற்றனர். மேனை தேவி தன் மகளை அரவணைத்து, உன்னை ஈன்றபோது அடைந்த மகிழ்ச்சியை விட நான் இக்கணம் நான் மகிழ்ந்தேன் மகளே என்று கூறி வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் வழங்கினார். இமவான் தன் மகளைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி கொண்டார். அரண்மனை முழுவதும் மங்களகரமான ஒலியாலும் அழகான அலங்காரங்களாலும் நிறைந்து விண்ணுலகத்தில் இருக்கும் சொர்க்கமே இம்மண்ணுலகிற்கு வாழ்வை தேடி வந்தது போன்று காட்சியளித்தன. அடலும் பாடலுடனும் ஒரே ஆனந்த சங்கமமாக மகிழ்ச்சியாக காட்சியளித்தன. பார்வதி தேவியின் எண்ணங்கள் சித்தமாகட்டும் என்னும் வாக்கினை அளித்து மறைந்த சிவபெருமான் புண்ணியஸ்தலமான காசியை அடைந்தார். தம் மனதில் சப்த ரிஷிகளை எண்ணினார். அவர் எண்ணிய மாத்திரத்தில் அதை உணர்ந்த ரிஷிகள் அனைவரும் தம்முடைய இல்லாளுடன் சிவபெருமான் இருக்கும் காசி நகரை சிவனை எண்ணிக்கொண்டே வந்தடைந்தனர். எம்பெருமானைக் கண்ட சப்த ரிஷிகளும் அறியாமை என்னும் இருளைப் போக்கி வெளிச்சம் அளிக்கும் எம்பெருமானுக்கு எங்களது வணக்கங்கள் என்று கூறி அவரை பலவாறாக துதித்துப் போற்றினர். பரம்பொருளை எண்ணி உயிர்கள் வாழும் இந்த பூவுலகில் பரமப்பொருள் எங்களை எண்ணியத்திற்கு நாங்கள் எத்தனை பிறவிகளில் என்ன புண்ணியம் செய்தோமோ நாங்கள் தன்யர்களானோம் என்று கூறி தங்களின் மகிழ்ச்சியை ஒரு சேர பரம்பொருளான சிவபெருமானிடம் கூறினார்கள். ஐயனே, எங்களை எண்ணி வரவழைத்த காரணம் யாது என்று கூறினால் அதை நாங்கள் இந்நொடியே செய்து முடிக்கின்றோம். கட்டையிடுங்கள் சர்வேஸ்வரரே என்று கூறி ரிஷிகள் யாவரும் அவரின் ஆணைக்காக காத்துக் கொண்டிருந்தனர். உலகிலுள்ள அனைத்து உயிர்களாலும் மதித்து வணங்கத்தக்க ஞானமுடைய முனிவர்களே, உங்களை எண்ணி இங்கு வரவழைக்க காரணம் யாதெனில் உங்களால் ஒரு செயலானது இனிதே நடைபெற வேண்டியுள்ளது.